சட்டம் ஒழுங்காகட்டும், பெண்களுக்கான எதிரான குற்றங்களாகட்டும், எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, தொடர்ந்து கஞ்சா, இந்த மாதிரி எல்லாருக்குமே மக்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து நடந்திருக்கு. மக்கள் நல்லா இருக்காங்க. அடுத்து திமுக ஆட்சி வரக்கூடாது, வந்தா தமிழ்நாட்டை அவ்வளோதான் அழிச்சிருவாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம ஆட்சியில நம்ம என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம், மக்களுக்கு அதை எப்படி கொண்டு போய் சேர்த்தோம். நம்ம இது அதாவது தாலிக்கு தங்கமாகட்டும், அந்த திட்டத்தை நிப்பாட்டிட்டாங்க. நம்ம மாணவர்கள் கொடுத்த லேப்டாப்பை நிப்பாட்டிட்டாங்க. அம்மா கொண்டு வந்த அத்தனை திட்டத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. இந்த மினி கிளினிக்கு ரெண்டாயிரம் மினி கிளினிக் தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டாங்க, அதை நிப்பாட்டிட்டாங்க. அதெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது மட்டும் இல்லை, ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை ஒதுக்கீடை கொண்டு வந்து மருத்துவ கல்லூரி மாணவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களும் மருத்துவர் ஆகலாம் என்ற ஒரு சட்டத்தை ஏற்படுத்தியவர் நம்ம எடப்பாடி ஐயா அவர்கள். அந்த திட்டமெல்லாம் நம்மளை நம்ம மக்கள் மத்தியில் நம்ம கொண்டு சொல்றதுக்காகத்தான் இந்த தகவல் தொழில்நுட்ப பூத்து கமிட்டி அமைக்கிறாங்க. நம்ம நம்ம திட்டத்தை கொண்டு போகணும். அவங்க செஞ்ச மக்களுக்கு செஞ்ச கெடுதல்களையும் அவங்க கொண்டு போகணும். என்னென்ன செய்கிறாங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கூட நம்ம சொல்றதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன திமுக காரவங்க சொல்றதான் கேட்குறாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப மோசமாக இருக்குது. அதெல்லாம் நம்ம கொண்டு போய் நம்ம வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போனாலே போதும். மக்கள் வந்து திமுக ஆட்சியின் அவ்வளோ நிலைங்க அவங்களும் தெரிஞ்சிருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஒரு தடவை அவங்களுக்கு அறிவுறுத்தினாக்க அடுத்து இந்த மாதிரி நம்ம அணை ஐயா முதலமைச்சர் ஆகுவதற்கு, எடப்பாடி ஐயா முதலமைச்சர் ஆவதற்கு நாம் ஒற்றுமையாக செயல்பட்டு இந்த ஒன் கொண்டு வர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும், எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும். இந்த ஒரு குறிக்கோளோடு நாம் அனைவரும் செயல்பட வேண்டும். அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம நிலக்கோட்டையில் மட்டும் இல்லை, எல்லா பக்கமும் நம்ம அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வேண்டும் என்று என்று உங்கள் மூலியமாக நான் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தையும் நன்றியும் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். எனக்கு நான் ஒவ்வொரு தடவைக்கும் சட்டமன்ற தேர்தல் நிற்கும் பொழுது நீங்கள் ஒற்றுமையாக செயல்படுத்தி உங்க உங்களால தான் நான் ஜெயிக்க முடியும். நீங்கள் செய்கிற வேலையினால தான் நான் சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறேன். நீங்கள் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் என்னை ஜெயிக்க வைக்கிறேன். அதுக்கு உங்கள் பாதம் பணிந்து மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய நன்றி, வணக்கம்.